அடுத்தடுத்து rajapaksa குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் விசாரிக்கப்பட்டு வருகிறார்கள். இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு அடிக்கடி சென்று வருகிறார்கள். வாக்குமூலங்களை வழங்குகிறார்கள். பழைய கேஸ்கள் ஒவ்வொன்றாக உருவி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே எவராலும் தப்பிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆதாரங்கள் சரியாக கையும் களவுமாக சிக்கப்படும் போது தண்டனையில் இருந்து எவருமே தப்பிக்க முடியாது. மஹிந்தானந்தவை போல ராஜபக்சர்களுக்கும் கம்பி எண்ண வேண்டிதான் வரும். ராஜபக்சர்கள் பிரபுத்துவ குடும்ப பின்னணியை கொண்டவர்கள். மஹிந்த ராஜபக்சவின் அப்பா டி ஏ ராஜபக்சவின் காலத்திலிருந்தே அரசியல் செய்பவர்கள். அரசியல் என்பது அவர்களுக்கு கௌரவமாகவும் அதிகாரமாகவும் தொழிலாகவும் சொத்தாகவும் இருந்து வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேலாக rajapaksa குடும்ப அரசியல் இலங்கையில் நிலவி வருகிறது. அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது பல குற்றங்களை செய்துள்ளதாக மக்கள் மத்தியில் பரவலாகவே பேசப்பட்டு வருகிறது. தற்போது அவை பற்றிய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இன்று சமல் ராஜபக்சவின் மூத்த மகன் shasheendra rajapaksa லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையான காலப்பகுதியில் அவர் உயிருரம், நெல் மற்றும் தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், மிளகாய், வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு பயிரிடல், விதை உற்பத்தி மற்றும் உயர் தொழில்நுட்ப வேளாண்மை ஆகியவற்றின் உற்பத்தி மற்றும் விநியோகத்தை மேம்படுத்தும் இராஜாங்க அமைச்சராக இருந்தார். அவரது காலத்தில் நடந்த உர மோசடி பற்றி வாக்குமூலம் பெறுவதற்காகவே அவர் இன்று அழைக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்னர் மஹிந்த ராஜபக்சவின் மகன்களான yoshitha rajapaksa மற்றும் நாமல் ராஜபக்சவும் விசாரிக்கப்பட்டனர். மணி லாண்டரி, அதாவது பண தூய்தாக்கல் குற்றச்சாட்டில் yoshitha rajapaksa நிதி மோசடி விசாரணை பிரிவினரால் விசாரிக்கப்பட்டார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் திகதி yoshitha rajapaksa ரத்மலானவில் உள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்து வாங்கியதில் பணம் சுத்திகரிப்பு தடுப்புச் சட்டத்தை மீறியதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த வழக்கில் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்கவும் சந்தேக நபராக குறிப்பிடப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக namal rajapaksa மீதும் பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. முதலாவது கிறிஸ் டீல் தொடர்பான குற்றச்சாட்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு namal rajapaksa மீது இந்தியாவின் கிறிஸ் ரியல் எஸ்டேட் நிறுவனத்திடமிருந்து இலங்கையில் ரக்பி அபிவிருத்திக்காக வழங்கப்பட்ட எழுபது மில்லியன் ரூபாவை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கு கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது.
இரண்டாவதாக சட்டப்பட்டம் தொடர்பான மோசடி குற்றச்சாட்டாகும். நாமல் ராஜபக்ச தனது சட்டப்பட்டத்தை பெறுவதில் பரீட்சை மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து இலங்கை குற்றப்புலனாய்வு துறை விசாரணை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மூன்றாவதாக ஏர்பஸ் ஒப்பந்த ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டு. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் மற்றும் ஏர்பஸ் நிறுவனத்துக்கிடையிலான விமான கொள்முதல் ஒப்பந்தத்தில் நாமல் ராஜபக்ச பண மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஒரு சாட்சியர் நாமல் ராஜபக்சவுக்கு பணம் வழங்கப்பட்டதாக கூறியிருக்கிறார். இவ்வாறாக ராஜபக்ச வாரிசுகள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அத்தனையும் விசாரிக்கப்பட்டு வருகிறது. இறுதி தீர்ப்பு வரும் வரையில் அத்தனை பேரும் பிணையில், அதாவது ஜாமீனில் வெளியில் இருக்கிறார்கள். இறுதி தீர்ப்பு வரும்போதுதான் மஹிந்தானந்தவை போல எத்தனை பேர் கம்பி எண்ண போகின்றார்கள் என்பது தெரிய வரும். நேற்று பாராளுமன்றத்தில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி உரையாற்றிய போது ராஜபக்சர்களை சிறையில் அடைப்பது குறித்து பேசியிருந்தார். அதாவது கடந்த கால ஆட்சியாளர்கள் இலங்கையை நரகமாக மாற்றியுள்ளதாகவும் அதுபோலவே பாதாள உலகத்தின் சாம்ராஜ்யமாக உருவாக்கினார்கள் என்றும் இது கொள்ளைக்காரர்களின் தேசமாக இருந்ததாகவும் அவர் கூறினார். இந்த நாட்டு மக்கள் போராட்டம் செய்து அவ்வாறான கொள்ளைக்காரர்களை விரட்டியடித்ததாகவும் கூறினார். சில விழுதுகள் இன்னும் அங்கங்கே தொங்கிக் கொண்டிருக்கின்றன. அவர்களை சட்டத்துக்கு முன் கொண்டு வந்து சட்ட ரீதியாக தண்டனை கொடுப்போம். பாராளுமன்றத்தில் அவர்களை வைத்துக் கொள்ளாது மக்களின் கண்களுக்கு படாதவாறு தூரமாக ஒரு தீவுக்கு கொண்டு சென்று அவர்களை அடைத்து வைக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். மத்திய வங்கி மோசடி செய்த ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவருடன் கூட்டு சேர்ந்து திருடிய அத்தனை பேரையும் அங்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ராஜபக்சர்களையும் ரணில் விக்ரமசிங்காக்களையும் சிறையில் அடைப்போம் என்று நீதி அமைச்சர் முகத்துக்கு முகம் எல்லோரிடமும் சொல்ல வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ராஜபக்சர்களை சிறையில் அடைத்தால் இந்த நாட்டு மக்கள் அதற்கு ஒருபோதுமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள் என்றும் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்திருந்தார். ஆகவே ராஜபக்ச குடும்பத்தில் உள்ள குற்றவாளிகள் கம்பி எண்ணப் போவது உறுதியாகவிருக்கிறது. முதலில் யார் கம்பி எண்ணுவார் என்பதுதான் இப்போது கேள்வியாகவிருக்கிறது.